வணக்கம் நண்பர்களே, இன்று ஆன்மீக குறிப்பு. இது எங்கள் வீட்டில் தயார் பண்ணி கொடுத்தது. அதையே நான் ஒரு முக்கியமான விஷயங்கள்னால அதை ஒரு தனியாக ஒரு சின்ன வீடியோ போட்டு பேசுகிறேன். எந்த ஒரு காரியத்தையும் ஆரம்பிக்கும் முன் மகா கணபதியை நினைத்து ஆரம்பித்தால் வெற்றி நிச்சயம். பொதுவாக மகா கணபதியை வணங்குறது வந்து கோயிலுக்கு போய் வணங்குறவங்க வந்து அருகம்புல் மாலையாகவும் இருக்கலாம், இல்லை அருகம்புல்லே வச்சு அவருக்கு படைச்சிட்டு கும்பிடலாம். மனதார ஓம் மகா கணபதியை நம்ம நினச்சிட்டு செய்தாலே வெற்றி நிச்சயம். அது மாதிரி மற்ற இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் அல்லாவை நினச்சிக்கிட்டு ஆரம்பிக்க வேண்டியது, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை நினைத்து கொண்டு ஆரம்பிக்க வேண்டியது. பட் இந்துக்களை பொறுத்தளவுக்கு மகா கணபதிங்கிறது வந்து விசேஷமாக இருக்கும் என்பது நம்பிக்கை, அனுபவத்தில் நான் கண்டதும் கூட. சரி, இது வீட்டில் வந்து சுபமங்களம் வருவது எப்படி? தினசரி காலையிலையும் மாலையிலும், அதாவது காலையிலையும் சாயங்காலமும் நெய்தீபம் ஏற்றி வச்சா வீடு பயங்கர மங்களகரமாக இருக்கும், ஒரு சுபிட்சமும் இருக்கும். இன்னொரு சின்ன குறிப்பு, நம்ம பத்தி அகர்பத்தி காட்டுவாங்க தூபம், அது வந்து அந்த பத்தியை வந்து பத்தி ஸ்டாண்டில் தான் வைக்கணும், வாழைப்பழத்தில் கொத்தி வைக்கக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது. பெரும்பாலும் மக்கள் அதை செய்கிறாங்க, அது தவறு. வாழைப்பழத்தில் எந்த காரணம் கொண்டும் அகர்பத்தி சொல்லி வைக்கக்கூடாது. நீங்கள் இப்போ மற்ற மதங்களில் தெய்வம் ஒன்றுன்னு சொல்லி இருக்குது. பட்டு நம்ம இந்து மத நம்பிக்கையில் வந்து எண்ணற்ற தெய்வங்கள், ஒரு ஒரு விஷயத்துக்கும் செல்வத்துக்கு மகாலட்சுமி, அறிவுக்கு மகா கணபதி, கல்விக்கு சரஸ்வதி அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கும் தனித்தனி கடவுளாக கும்பிடுறோம். அப்படி எந்த கடவுளை கும்பிட்டாலும் குலதெய்வத்தை வணங்குவதை மறக்கக்கூடாது. குலதெய்வங்கிறது வந்து நம்மை காப்பதற்காகவே இருக்கும் ஒரு அம்சம். அதனால் குலதெய்வத்தை மறந்துவிட்டு எல்லா தெய்வத்தையும் வணங்குவதுங்கிறது அது பெரிய விசேஷம் சொல்ல முடியாது. குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் முக்கியமானது. சரி, ஒரு வீட்டில் வந்து வடகிழக்கு மூலை, குபேர மூலை அல்லது ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதி சுத்தமாகவும் அங்கே வெயிட்டுக்கிட்ட எதுவும் பொருள் நிறைய வச்சு வைக்காமல் க்ளீனாக நல்லா இருந்ததுன்னா நல்ல வளமான வாழ்க்கை கிடைக்கும். அந்த அந்த குபேரமூலை சைடு வந்து சுத்தமாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. வாஸ்து பற்றி தனியாக எந்தெந்த மூலையில் என்ன இருக்கலாங்கிறத இன்னொரு வீடியோவில் கிளியராகவே சொல்கிறேன். பட் இது வந்து வீடு சுபிட்சமாக இருப்பதற்கு வடகிழக்கு மூலை சுத்தமாகவும் கனம் இல்லை, வெயிட் எதுவும் வைக்கக்கூடாங்க, ஸோ க்ளீனாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நல்லது. சரி, பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அது நான் காலையில் 4 மணிலேருந்து 5:30 வரைக்கும். அது வந்து ஒரு நாளில் மங்களகரமான நேரங்கிறது அது ஃபஸ்ட் அதுதான் ஆரம்பம், 4 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும். இந்த நேரத்தில் எந்திரிச்சு எந்த ஒரு வேலையை செய்தாலும் அது வெற்றிக்கு வழிவகுக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. ஏன்னா இது வந்து லக்ஷ்மி தேவிக்கு மகிழ்ச்சி அடையுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. நீங்கள் நம்ம யோசிச்சே பார்ப்போம், படிக்கிற பிள்ளைங்க நல்லா நைட் தூங்கிட்டு அதிகாலையில் எழுந்துச்சி படித்தா அது வந்து ஞாபக சக்தியில் முழுக்க முழுக்க இருக்கும். என்னுடைய அனுபவமே, எந்தெந்த பாடங்களை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துச்சு படித்தனோ அது சின்ன வயசில் படித்தது இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த அளவுக்கு அதில் ஒரு, ஏன்னா மனசு வந்து மூளை நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு, தூக்கத்துலேருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு விழித்தவுடன் படிக்கிறது வந்து ஈஸியாக ரெஜிஸ்டர் ஆகும். அதனால் அது பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஒரு, அதுக்கு அர்த்தம் இரவில் தூங்கிவிட்டு அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு செய்யணும்னு அர்த்தம். விடிய விடிய தூங்காமல் இருந்தால் நேரம் படிக்கிறது வந்து நம்ம ஏற்கனவே எக்ஸாஸ்ட் ஆகி போய் கஷ்டப்பட்டிருப்போம். அதனால் அது விஞ்ஞானபூர்வமாக சொன்னால் நல்ல ஓய்வு எடுத்து விட்டு அதிகாலையில் 4 மணிக்கு மேலே எழுந்துச்சி படிக்கிறது, எந்த ஒரு காரியத்தையும் செய்கிறது வெற்றிக்கு வழிவகுக்கும். மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.